அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் அன்பான வணக்கம். அதாவது இன்றைய தினமலர் பத்திரிகையில் இன்றைய நாள் வந்து பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. அதில் வந்து காலக்கெடு இல்லை கருவூல ஆணையர் தகவல் அப்படின்னு பக்கம் எண் ஏழில் பிரசுரமாயிருக்கு ஒரு செய்தி. இது தினமலர் தான், மதுரை மாவட்ட பதிப்பு. அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, சென்னை மே பதினாறு பேன் கார்டு எண் சமர்ப்பிக்கவும் வருமான வரி பிடித்தம் செய்யும் முறையை தேர்வு செய்யவும் ஓய்வூதியர்களுக்கு காலக்கெடு எதுவும் நிர்ணயிக்கவில்லை என கருவூல கணக்கு ஆணையர் விஜயேந்திர பாண்டியன் கூறியுள்ளார். தமிழகம் முழுவதும் ஏழு லட்சம் ஓய்வூதியர்கள் உள்ளனர். இவர்கள் சென்னையில் உள்ள ஓய்வூதிய அலுவலகம் மற்றும் முப்பத்தி ஏழு மாவட்ட கருவூலங்கள் வழியாக தங்களின் மாதாந்திர ஓய்வூதியத்தை பெற்று வருகின்றனர். தங்களின் மாதாந்திர ஓய்வூதியத்தில் இருந்து புதிய நடைமுறைப்படி வருமான வரி பிடித்தம் செய்ய வேண்டுமா அல்லது பழைய நடைமுறைப்படியும் பிடித்தம் செய்ய வேண்டுமா என்ற விபரத்தையும் தங்களின் பேன் கார்டு எண்ணையும் சம்பந்தப்பட்ட கருவூலத்தில் மே பதினைந்தாம் தேதிக்குள் தெரிவிக்க வேண்டும் என கருவூலத்துறை மாவட்ட அலுவலர்கள் கெடு விதித்து உத்தரவிட்ட செய்திகள் வெளியாகின. தற்போது அதுபோன்ற எந்த காலக்கெடுவும் நிர்ணயிக்கவில்லை என கருவூல கணக்கு ஆணையர் விஜயேந்திர பாண்டியன் தெரிவித்துள்ளார். இதான் இன்றைக்கு தினமலர் மதுரை பதிப்பில் வியாழன் பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழன் அன்று பக்கம் எண் ஏழிலே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தினுள் அமைந்துள்ள ரிட்டையர்டு அஃபிஷியல் அசோசியேஷன் சங்கத்திற்கு மாவட்ட தலைவர் சென்றிருந்த பொழுது அங்கே வந்திருந்த அங்கத்தினர்கள்லாம் சொன்னார்கள், சங்கத்தின் அங்கத்தினர்கள், ஐயா இன்றைக்கி நாங்கள் கல்லடா இது டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரிக்கு போயிருந்தோம், மாவட்ட கருவூலத்திற்கு, கூட்டமே இல்லை. திங்கக்கிழமை கூட்டம் சரியான கூட்டமாக இருந்துச்சு, செவ்வாய்க்கிழமை கூட்டம் இருந்துச்சு. நேற்று புதன்கிழமை மே பதினைந்தாம் தேதிங்கிற முறையில் பேன் கார்டு ஐடி ரிட்டர்னில் ஆப்ஷன் நியூ ரிஜிமா ஓல்டு ரிஜிமா அப்படிங்கிற சம்மந்தமாக ரொம்ப கெடுபிடியாக இருந்துச்சு. இன்றைக்கு வந்து யார் யாருக்கு மஸ்டரிங் இந்த உரிய மாதம் வந்திருக்கிறதோ அவர்கள் தவிர இன்றைக்கு மாவட்ட கருவூல அலுவலகம், அதாவது மதுரை மாவட்ட கருவூலம் மிகவும் சொற்பமான ஓய்வூதியர்களை கண்டு அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்திருந்தது. அதாவது மஸ்டரிங், டிஆர்இஆர் வரலைன்னா அவங்களுக்கு உண்டானது, இதையெல்லாம் அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். மற்றபடி இன்றைக்கு வந்து மாவட்ட கருவூலத்தில் ஒரு கூட்டமுமே இல்லையா அப்படின்னு இன்றைக்கு ஆர்ஓஏ சங்கத்திலிருந்து சென்று வந்த திரு நடராஜன் அவர்கள், திரு ஆர்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வட்டாட்சியர் மற்றும் ஒரு சிலரும் அதே தான் சொன்னாங்க. இந்த மாதிரி பதினஞ்சாந்தேதி டெட்லைன் இல்லைன்னு இன்றைக்கி வந்து தினமலரில் பப்ளிஷ் பண்ண உடனே எல்லோரும் கூட்ட நாட்டம் பூரா குறைஞ்சி போச்சு. டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரியில் அவங்கவுங்க வேலையை ரொட்டீனாக பார்க்குற அளவுக்கு இன்றைக்கு ஆயிருக்கையா என்று ஒரு மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சொன்னார்கள். இது எதனால் இந்த காலக்கெடு முதல்ல ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னு தெரியல, எதனால் இந்த காலக்கெடு இல்லைன்னு கருவூல ஆணையர் தகவல் தெரிவிக்கிறாருங்கிறது தெரியல. எனிவே ஓய்வூதியர்களுக்கு ஒரு கெடு விதித்து அவ்வளோ பெரிய கருவூலத்துக்கு வந்து படையெடுக்கும் விதத்தில் இருந்த ஒரு செய்தி இன்று மாற்றம் கண்டு விட்டது. நேற்றே இந்த செய்தி வந்திருந்துச்சு. இன்றைக்கு மதுரை தினமலர் பதிப்பில் பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழனன்றும் இது பப்ளிஷ் ஆகிருக்கு என்பதுதான் ஒரு சிறப்பான செய்தி. அனைவருக்கும் வணக்கம். ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக. அனைவருக்கும் வணக்கம்.